வருக்கும் வணக்கம் பாடல் கவிஞர் கண்ணதாசன் வரிகளை அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தால் ஆடும் அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தால் ஆடும் காற்றினிலும் மழையினும் கலங்க வைக்கும் இடியினிலும் காற்றினிலும் மழையிலும் கழங்க வைக்கும் இடையினிலும் கரையினிலே ஒதுங்கி நின்றால் ஆடும் ஓயோய் அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தால் தென்னம் இளம் கீற்றினிலே ஏ தென்னம் இளம் கீற்றினிலே தாளாற்றும் தென்றளது தென்னைதனை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது தென்னைதனை விடும் புயலாக வரும் பொழுது அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும் ஆற்றங்கரை மேட்டினிலே ஆடி நிற்கும் நானலது ஆற்றங்கரை மேட்டினிலே ஆடி நிற்கும் நானலது காற்றடித்தால் சாய்வதில்லை கனிந்த மனம் வீழ்வதில்லை காற்றடித்தால் சாய்வதில்லை கனிந்த மனம் வீழ்வதில்லை அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் வெள்ளம் வந்தால் ஆடும் நாணலிலே காலெடுத்து நடந்து வந்த பெண்மயிது மயிது நணலிலே காலெடுத்து நடந்து வந்த பெண்மயிது தென்றலிலே தொட்டில் கட்டும் இது தென்றலிலே தொட்டில் கட்டும் அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவிலாத வெள்ளம் வந்தாலும் அஞ்சியில் மயங்கிவிடும் காலையில் தெளிந்துவிடும் விடும் அஞ்சியில் மயங்கிவிடும் காலையில் தெளிந்துவிடும் கேட்டு கேட்டுவிட்டால் துன்ப நிலை மாறிவிடும் அன்பு